ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அப்புறம் நேற்று வீடியோவே ஓடலிங்க. வேலை வேறு அவசரங்களா, வேலையை முடிக்கணும்னு ஓடி தைச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வேலை இருக்குங்க. அதுக்கப்புறம் வேலை முடிஞ்சிருங்க நம்மளுக்கு. அப்புறம் நம்ம வெளியில் போய் வீடியோ போடலாங்க. அப்புறம் இன்றைக்கி என் சின்ன பையனுக்கு பிறந்த நாளுங்க. அவனை வந்து எல்லோரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. அவனுக்கு இன்றைக்கி ஸ்கூல் இருக்குது, போயிட்டானுங்க. சாயங்காலம் வந்தான்னா ஒரு கேக்கு வாங்கி வெட்டிக்கலானுங்க. அப்புறம் சட்டை வேண்டான்ட்டானுங்க, அவங்க அப்பா எடுத்தார். அப்புறம் நான் யூனிஃபார்ம் தானே ஓடுறோமா, வேஸ்ட்டாக சட்டையை எடுத்து வச்சா அடுத்த வருஷம் எடுத்தால் கூட காலேஜ் போகிறக்கெல்லாம் ஆகும், இப்போ வேண்டாம் அப்படின்ட்டானுங்க. அவங்க அப்பா எடுத்துகிட்டு வந்ததே ஒரு சட்டை இருக்குதுங்க, போடாமல் வச்சுருக்கிறேன், அதை போட சொல்லுவேங்க. அப்புறம் என்னத்தைங்க சொல்கிறது? ம் சின்ன பையன் என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறானுங்க இப்போது ஸ்கூலுக்கு போகும்போது. அப்புறம் மிட்டாய் கொடுத்தானுங்க. ஸ்கூலுக்கு கொண்டு வரக்கு மிட்டாயெல்லாம் வாங்கி வாங்கிட்டு வந்தான். அப்புறம் எனக்கும் கொடுத்துட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குதுங்க பையன். ம் நம்மளைய வெறுப்பும் ஏற்றுறானுங்கங்க. ரொம்ப என்னை டென்ஷன் ஆக்குவானுங்கங்க. சின்னவன்னா என் கூட சரியான சண்டை போடுவானுங்க. அப்புறம் பாசம் பார்த்தா இப்படி பாசமாகவும் இருக்கிறான். நம்ம அவனை என்னதாங்க பண்ணுறது? திட்டவும் மனசு வர மாட்டேங்குதுங்க. இப்படி பாசமாகவும் இருக்கிற நம்மளை போட்டு கலாய்ச்சி ஊற்றுறானுங்கன்னு வைங்களேன். அப்புறம் இவங்க அப்பா எப்படின்னா, இவங்க அப்பா என்னோடய சம்பளம் பூரா இவங்க அப்பா அக்கௌண்ட்டில் தான் போட்டு விட்றாங்கங்க. நான் நான் தைச்சேன்னா அப்புறம் எங்கள் என்னோடய அக்கௌண்ட்டில் ஜிபே இல்லைன்னு போட்டு இவங்க அப்பா நம்பர் தான் கொடுப்பேன். அந்த காசு இன்றைக்கி பையனுக்கு பிறந்த நாள் கேக்கு வெட்டணும், அதுலேருந்து எனக்கு கொஞ்சம் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் அவ்வளோ திட்டுங்க. பையன்கிட்ட போய் கேட்டு வாங்கிட்டு போய் மிட்டாய் வாங்கிக்கடா அப்படின்னு நான் சொன்னேங்க. அவங்க கை காசை கொடுக்குற மாதிரி அவ்வளோ பேச்சு, எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. நம்ம காசை கேட்டால் கூடங்க. ம் நம்மளாம் அப்படி இவங்கள மாதிரி க இனிமேல் உன் பணமெல்லாம் என்னோடய அக்கௌண்ட்டில் ஓட வேண்டாம்னு சொல்லு அப்படின்னா என்னங்க இது? ம் நம்ம கஷ்டப்பட்டு நான் ஏட்ட இடுப்பு வலிக்க உட்காந்து தைக்கிறோம். ம் தைச்சி தான் நான் சம்பாதிக்கிறேன். என்னை எதுக்கு அசிங்கப்படுத்தணும்? சம்பளம்னா நிறையா சம்பாதிக்கிறவங்களாம் கூட கம்முன்னு இருக்கிறாங்க அப்படின்னு. ம் என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் நான் சம்பாதிக்க முடியும். ஆரம்பத்துலேருந்தே அப்படி தாங்க மட்டம் தட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க என்னைய.
நான் வே இது வீட்லேயும் ஒரு வேலையும் செய்யவும் மாட்டாங்க. என்னங்க நம்ம நம்ம முடிஞ்ச அளவு நம்ம வீட்லேயும் வேலையை செஞ்சுட்டு உட்காந்து ரெண்டு பணம் சம்பாதிக்கணும்னு சம்பாரித்தோம்னாலும் அப்பவும் வந்து என்னை திட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. இங்கே அப்படி கிடக்குது, அங்கே அப்படி கிடக்குதுன்னா, ஏன் நீங்களும் தான் ஆளுக்கு ஒரு வேலையை செய்யுங்களேன், ஏன் நான் மட்டும்தான் செய்யணும்னு என்ன எழுதி கொடுத்து எங்கள் அம்மா தாட்டி விட்டுச்சா என்ன அப்படின்னு கேட்டோம்னா, உனக்கு வீட்டில் வேலை செய்கிறத தவிர பிடுங்கு வேறு என்ன வேலை இருக்குது, முதல்ல அந்த வேலையை பாரு அப்படிம்பாங்க. ம் அப்படின்னு சரி நம்ம தைக்க வேண்டாம், நம்ம வீட்டு வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாலும் அப்போது குத்தி குத்தியே பேசுவாங்க. உன்னால் ஒரு பத்து ரூபாய்க்கு பிரயோஜனம் இருக்குதா, பத்து ரூபா உன்னால் சம்பாதிக்க முடியுமா, எதுக்கு இவ்வளோ திமிரு அப்படிம்பாங்க. எப்பவுமே வந்து இவங்க காலடியிலேயே இவங்க மிதிக்க மிதிக்க மிதி வாங்கிட்டு குனிஞ்சு குனிஞ்சே உட்காந்துருக்கோன்னு நினைக்கிறாங்க, எந்திரிச்சு நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இப்போ நான் வீடியோவே ஒன்று எடுக்கிறேன்னு வைங்க, ம் இதில் இவெல்லாம் அப்படியே இவளை பார்த்து அப்படியே வந்து எல்லாம் இவளுக்கு இது பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு மாதிரி எனக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க, இவெல்லாம் சும்மா என்னமோ பைத்தியக்காரியாட்ட பேசிக்கிட்டு உட்காந்துருக்குறா அப்படின்னெல்லாம் என்னை கேவலமாக பேசுவாங்க. எனக்கு வந்து அவங்க வீட்டில் எல்லாம் அவங்க தம்பி சம்சாரம் கொழுந்தியா எல்லாருமே வந்து பேங்க் வேலைக்கு போகிறாங்க, எல்லாம் படிச்சிருக்கிறாங்க, கை நிறையா சம்பாதிக்கிறாங்க. நான் வந்து ஒரு கூலி வேலை செய்கிற ஒரு டெய்லர், அவ்வளோதான். நான் படிக்கல. எங்கள் வீட்டில் என்னை படிக்க தாங்க சொன்னாங்க. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா எல்லாருமே என்னை அடித்தும் பார்த்தாங்க. எங்கள் அம் எங்கள் அம்மாவுமே எங்கள் அக்காவுமே என்னை அடித்தும் கூட பார்த்தாங்க. நான் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டேங்க. எனக்கு படிக்கிறதுக்கே ஆர்வமே இல்லைங்க. அதனால் எனக்கு நான் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சேன். அப்புறம் எங்கள் அம்மா அப்புறம் ரொம்ப போராடி பார்த்துட்டு விட்டுட்டாங்க. இப்போ எனக்கு அந்த அருமை தெரியுதுங்க. படிச்சிருந்தா இருக்குமோ, இன்றைக்கி நம்மளும் படிச்சிருந்தா ஒரு கை நிறையா சம்பாரிச்சிருப்போமோ, நம்மளுக்கும் ஒரு மரியாதை கிடைக்குமோ அப்படின்னு அப்போது எனக்கு ஒன்றும் இப்போ நினச்சி அழுது என்னங்க ஆக போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. அதனால் இப்போ இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், படிப்பு ரொம்ப முக்கியம், போய் படிங்க. எங்கள் காலத்தில் வந்து இப்போ என்னோடய வயசில் இருக்கிறவங்க நிறையா பேர் படிக்காதவங்களும் இருக்கிறாங்க. அதனால எனக்கு கொஞ்சம் தெரியல. நீங்களாம் இந்த காலத்தில் வந்து படிக்காமல் விட்டுட்டிங்கன்னா நீங்கள் பெருசாகும்போது எல்லாருமே படித்தவங்க இருப்பாங்க. நம்ம ஒரு ஆள் படிக்கலைன்னா நம்மளால் நம்மளுக்கு அதே ஒரு மாதிரி க வாழ்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். தயவு செஞ்சு படிச்சுக்குங்க. அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, போய் படிங்க. நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு வாங்க. யாரையும் நம்பி உட்காராதீங்க. உங்கள் சொந்த காலில் நின்று சம்பாரித்து உங்களால் முடியும் போது உங்கள் தன்னம்பிக்கையோடு உங்களால் யாருமே இல்லைனாலும் வாழ முடியுங்கிற ஒரு நம்பிக்கை வரும்போது கல்யாணம் பண்ணிக்கிங்க.
படிக்க படிக்க அவசரப்பட்டு பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதீங்க. நல்லா படிக்க வச்சு க வேலை வாங்கி கொடுத்து அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வைங்க. அதுதான் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு. இல்லைன்னா என்னை மாதிரியெல்லாம் எவ்வளோ நாள் நல்லா எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு தான் உக்காந்துருந்தேன். இப்போது நான் முயற்சி எடுத்து என் பையன்கிட்ட சொல்லி எனக்கு அது இவங்கள தாங்க நான் வீடியோ போட சொன்னேன். அந்த பசங்க இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போடுறாங்க, அதை கு யூடியூப்பில் போட்டு விடுங்கன்னு சொன்னால் அவங்க ஒன்றுமே போட மாட்டேன்ட்டாங்க. அப்புறம்தான் எனக்கு ஒரு எனக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடு, சே அக்கௌண்ட்டுங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பித்து கொடு, நான் வந்து போடுறேன், என்னால் முடிஞ்ச வீடியோ போடுறேன், என்னை பிடிச்சவங்க வந்து வருவாங்கள்ல, என்ன மாதிரி இருக்கிறவங்க என் சூழ்நிலையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் கொடுப்பாங்கல்ல அப்படின்னு சொன்னேங்க. சும்மா ஒரு விளையாட்டாக தான் பையனுங்க ஆரம்பித்து கொடுத்தாங்கப்பா. ஆரம்பித்து கொடுத்துட்டு நீ என்ன தான் பண்ணுறேன்னு பார்க்கலாம், போ போடுமா அப்படின்னு சொல்லி சின்னவன் தான் ஆரம்பித்து கொடுத்தானுங்க. அப்புறம் இப்போ வரைக்கும் யாருமே ஒரு ஒத்தாசைக்கு வர்றது இல்லைங்க. ஓ நான் நானாக என்னோடய முயற்சியில் ஓடுறது. ஏன்னா இவங்க முன்னாடியெல்லாம் நம்ம வாழ்ந்து காட்டணுங்க. எவ்வளோ தூரம் கேவலப்படுத்துவாங்க தெரியுங்களா? அவங்களாம் நல்லா நல்லா சம்பாதிக்கிறாங்க, உன்னால் என்ன முடியும்? நான் சொல்லுவேன், இப்போ உங்கள் தம்பி வீட்டில் எல்லாம் உங்கள் தம்பியெல்லாம் எப்படி ஒத்தாசை பண்ணுறாங்க, அவங்க பொண்டாட்டி வேலைக்கு போகிறதுன்னு எப்படியெல்லாம் ஒத்தாசை பண்ணுறாங்க. உங்கள் தங்கச்சி வீட்டில் எடுத்துக்கோங்க, அவங்க மாப்பிள்ளை எப்படி வேலை ஒத்தாசை பண்ணுறாரு, வீட்டில் எல்லாம் வேலை செய்கிறாங்களா, நீங்கள் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறீங்க, நானும் வீட்டில் தைக்கிறனால எனக்கு உதவி பண்ணலாமல்லன்னு இருந்தேன். அவங்களும் நீயும் ஒன்றா, அவங்க அவங்க நான் அந்த அளவுக்கு நீயும் எப்போ சம்பாதிக்கிறியோ அப்போ உனக்கு ஒத்தாசை பண்ணுற அப்படிம்பாங்க. என்னால் முடிஞ்சது தாங்க நான் சம்பாதிக்க முடியும். ம் நான் கஷ்டப்பட்டு உட்காந்து நைட்டும் பகலும் நான் தைக்கிறேன். எனக்கு வந்துங்க ஒரு ஆத்திர அவசரம்னு ஒரு கையில் காசு கேட்டோம்னா எனக்கு கொடுக்க மாட்டாங்கங்க. அதனால தாங்க நான் இவ்வளோ தூரம் என்னை தைக்கவும் சொல்கிறேன், தைச்சும் ஆகணும். தைக்காமல் நம்ம இவங்க சொல்கிறத கேட்டுட்டு நம்ம உட்காந்துருந்தோம்னாலும் உன்னால் பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லை, உன்னால் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்க முடியாது, கையால் ஆகாதவ கையால் ஆகாதவன்னு சொல்லுவாங்க. அதே நம்ம உட்காந்து சம்பாரிச்சோம்னா அதுக்கும் பேசுகிறாங்க. நேரமாக எழுந்திரிச்சி சோறாக்குறது இல்லை அப்படின்னு. நான் எப்படி இருந்தாலும் வேன் வரக்குள்ளே ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். அப்படி ரெடி பண்ண முடியலையா பையனுக்கு சாப்பிட்றதுக்கு கேண்டீனில் சாப்பிட்றதுக்கு பணம் கொடுத்து விட்டுறேன். இவங்கக்கிட்ட போய் நிற்கிறேன்.
சொல்லுங்கள். வேலையும் என்னால் விடவும் முடியாது. வேலையை விட்டுட்டு வேலையை வேண்டான்னு சொல்லி விட்டுட்டோம்னு வைங்க, கடைசியில் இவங்கெல்லாம் சேர்ந்து என்னையவே இவங்க அப்பா இவனால் ஒன்றும் முடியாது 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 எப்போ பார்த்தாலும். இப்போ பாருங்க, ஒரு சாட்சி வீடியோவே எடுக்கலாம் வாங்க அப்படின்னு சொன்னோம்னா வரமாட்டாங்கங்க. என்னங்க, சாட்சி வீடியோ எடுக்கலாம் வான்னு சொல்லி நம்ம வந்தோம்னா அப்போ தான் வேணும்னா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிட்டு வேடிக்கை வைப்பாங்க. வலுக்கட்டாயமாக இழுத்து இழுத்து தாங்க நான் அந்த சாட்சி வீடியோக்கே போடுறேன். பசங்கன்னா சுத்தமாக வரமாட்டேங்கிறாங்க. அவங்க இருக்கிற வீடியோவை எடுத்து போடணுன்னா கூட அழிச்சி விட்டுறாங்க. அவங்களுக்கே தெரியாமல் இல்லைன்னா நான் வீடியோ எடுத்து போடுவேங்க. ம் எல்லாம் நினச்சாலே எனக்கு எனக்குன்னு பிடிச்சவங்க இப்போது இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் என்னை பிடிச்சி எனக்காக எனக்காக வந்தவங்க. ரொம்ப பெருமையாக என்னை யாருக்குமே பிடிக்காது, என்னை யாருக்குமே தெரியாது அப்படின்னெல்லாம் நான் நினச்சி எவ்வளோ நாள் வேதனைப்பட்டு இப்போ நம்மளுக்காக யார் இருக்கிறாங்க? நம்ம அப்பா அம்மாவும் இறந்துட்டாங்க. நம்மளுக்கு ஒன்றுன்னா நம்ம போய் சொல்லி அழுகிறதுக்கு கூட அப்பா அம்மா இல்லையே, நம்ம யாருக்கிட்ட சொல்கிறது? இப்போ பசங்கக்கிட்ட சொன்னால் அவங்க என்ன பண்ணுவாங்க, உன்னையே திருப்பி திருப்பி சொல்கிறோமா போம்மா எந்திரிச்சு சும்மா எப்போ நான் வாய் திறக்கறதுக்கு முன்னாடியே நான் என்ன சொல்லணுங்கிறத அவங்களே சொல்லிவிட்டு இதுதான் நீ சொல்ல போகிற போம்மா, நீ எத்தனை தடவை சொல்லுவ அப்படின்னு கேட்குறாங்க. இதே எங்கள் அம்மாவாக இருந்தால் நான் எத்தனை தடவை சொன்னாலும் உட்காந்து எனக்கு ஆறுதல் சொல்லுமில்லைங்க. ம் இப்போ இப்போ நான் வீடியோலாம் போட முடியும், எனக்கு சந்தோஷமாக இருக்குதுங்க. அக்காங்கிறாங்க, அம்மாங்கிறாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து ரொம்பவுமே எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுங்க. ஒரு பையன் அம்மா அம்மான்னு அவ்வளோ ஒரு பாசமாக அந்த பையன் எனக்கு கமாண்டு ஓடுங்க. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லாமே மாறுங்க ஒரு நாள். நம்மளும் எல்லாத்து போல் நல்லா வருவோங்க. என்னங்க, எல்லோரும் நம்மளைய பார்த்து உன்னால் என்ன முடியும், என்னத்தை நீ எல்லாம் பண்ண போகிற அப்படின்னு கேவலமாக பேச பேச நான் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தாங்க ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக என் வாழ்க்கையில் நேர்மையான மு முறையில் நல்ல வழியில் நான் நல்ல இதுக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்றேங்க. அதுக்கு நீங்கள் எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா என்ன மாதிரி எத்தனையோ பேர் இருப்பாங்க. எனக்குமே வீடியோ இல்லாதப்போல்லாம் நானும் வந்து முதல்ல எல்லாம் எவ்வளோ நாள் வேதனைப்பட்டுக்கிட்டு உட்காந்துருப்பேன். இன்றைக்கி எனக்கு மீடியான்னு ஒன்று இருக்க முடியும், மனசில் இருக்கிறத நான் சொல்கிறேன். அது மாதிரி என்ன மாதிரி ஒவ்வொரு பெண்ணுங் ஒவ்வொருத்தரும் வந்து கஷ்டத்தில் வாழ்கிறவங்க எல்லாருமே வந்து என்னை பார்த்து அவங்களும் வெளியில் வருவாங்க, அவங்களும் அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும்னு போராடுவாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் ஆரம்பிச்சிருக்கிறேங்க.
ஓகேங்க. என் பையனுக்கு உங்கள் ஆசீர்வாதம் என்றைக்கும் கொடுங்க. நீங்கள் எல்லோரும் பையனை ஆசீர்வாதம் பண்ணுங்க. அப்போ தான் அவன் வாழ்க்கையில் அவன் நல்ல நிலைமைக்கு வரணும். ப்ளீஸ் என் பையனை உங்கள் பையனாக நினச்சி ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய். நான் போய் தைக்கிறேங்க, தைக்கிற வேலை இருக்குது. பையனது ஃபோட்டோலாம் எடுத்து ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடலான்னா குழந்தையில எடுத்த ஃபோட்டோலாம் காணுங்க. எல்லா ஃபோட்டோவுமே இருக்குது. சின்னவன் போ எங்கள் அக்கா தூக்கி கையில் வச்சுக்கிட்டு இருக்குங்க. எங்கள் அக்கா பொண்ணுக்கும் பையனுக்கும் பர்த்டேன்னு நினைக்கிறேன். அந்த அன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டில் ஃபோட்டோ எடுத்தாங்க. அப்போ வந்து எங்கள் அக்கா சின்ன பையனை தூக்கி கையில் வச்சுக்கிட்டு இருக்கான். அந்த ஃபோட்டோ அழகாக இருக்குங்க. அப்போ அவனுக்கு ஒரு வயசும் கூட ஆகலைன்னு நினைக்கிறேங்க. ஒரு வயசு என்னமோ தான் இருக்கும். அப்போல்லாம் எங்ககிட்ட ஃபோனோ எதுவுமே ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோவில் போய் எடுக்கிற சாப்பாட்டுக்கு சாப்பிட்றதே பெரிய பாடாக இருக்குது. ஃபோட்டோ எங்கெங்கே போய் எடுக்கிறது? ஏதோ எங்கள் அக்கா எடுத்து வச்ச முடியும் அந்த ஃபோட்டோ இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு எங்கள் அக்காவை பொ பொண்ணோட திரட்டிக்கு எடுத்த ஃபோட்டோ, அதுலேயும் இப்போ சின்னவனு இருப்பானுங்க. அந்த ஃபோட்டோ அதை காணுங்க. அது இருந்ததுன்னா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடலான்னு நினச்சேன். நான் தேடுறேங்க. ஓகேங்க, பாய்.